வீரன் என்ன தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா.
மண்ணுல வெத வெதைக்க மாட்டையே நம்பி நிப்போம், தெய்வமா அத தொழுது நெத்தியில பொட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் பேர் நாகா. இவங்கிட்ட போய் தடவி கொடுத்துட்டு தள்ளி போய் நின்னிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து நிற்பான். மீண்டும் மீண்டும் தடவை சொல்லி ரொம்ப ஜாலியாக இருக்கும். இவன் வந்து இது வாடியிலாம் பக்கத்துலேயே போக முடியாது. அவ்வளோ கோவமாக அவ்வளோ ஆக்ரோஷமாக நல்லா பயங்கரமாக விளாடுவான். இந்த டைம் கீழே விழுந்து கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இப்போ ஆனால் க்யூர் ஆகிட்டான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வச்சுருக்க பேர் இவனுக்கு கருப்பன்னு சொல்லி இவன் வச்சுருக்கேன். எப்படின்னு பாருங்கள், என்னென்ன பண்ணுறான் கூத்து பாருங்கள். எவ்வளோ குழந்தையாட்டு இருக்குது பார்த்தீங்களா வீட்டில். யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனால்
சுட்டு சாண புடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கி, எந்த சாதிரா நீ?
பொம்பளைங்கிட்டையும் குழந்தைகளையும் நல்லா கண்டுபிடிச்சிரும். சாதுவாக நடந்துக்கும். முதல்லலாம் ரொம்ப இந்த கேப் இருந்த ரொம்ப நாளாக யாரும் அதிகமாக நாட்டு மாடெலாம் வளர்த்தல. குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருந்தது. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. வீட்டுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு மாடு. அதுவும் எங்கள் ஊரில் நிலவட்ட பசங்கள்லாம் இப்போ நல்லா மாறிட்டாங்க. வீடு வீட்டுக்கு ரெண்டு ஒன்றுன்னு ஆளாளுக்கு வச்சு இப்போ நல்லா ஜல்லிக்கட்டு மாடை நல்லா வளர்க்குறாங்க. நல்லா முன்னேறிட்டாங்க. இப்போல்லாம் நெ ரெண்டு நாளைக்கு ஜல்லிக்கட்டு மாடு விட்டாலும் எங்கள் ஊர் மாடே எங்களுக்கே பற்ற மாட்டேங்குதுங்க. நாள் பற்ற மாட்டேங்குது. மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு விட்டால் தான் ஜல்லிக்கட்டே முடியும். அத்தனை மாடுங்க இருக்குதுங்க. நிறைய மாடு விட முடியாத நிலமையில ஆயிடுதுங்க.
ஏரோட்டம் ஆடிருந்தா இழையே இல்லையடா.